அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் கோடை வெப்பம் ஓரளவு தணிந்துள்ளது. இந்நிலையில் இன்றைய நாட்கள் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் தென்னிந்திய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் குமரிக்கடல் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. எனவே இன்றைய நாட்கள் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்பதை தற்போது பார்க்கலாம். குறிப்பாக மயிலாடுதுறை, நாகை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை, சிவகங்கை, நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் ஒன்று வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பதினாலு, பாஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில பகுதியில் மிதமான மழையும் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மற்றும் பல்வேறு பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த சில மணி நேரத்தில் மழையின் தாக்கம் நீடிக்கும். ஆனால் பல்வேறு மாவட்டங்கள் குறிப்பாக வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் உயரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.